எனக்கு கருமையான தேவ ஜனமே இந்த தீவால வழியில் உங்களை ஒருமுறை கூட சந்திப்பதை நான் மேன்மை பாராட்டுகிறேன் என்றால் கத்தொட வார்த்தைகளை ஞானிக்கும் பொழுது அவர் நம்மை ஆசிவத்து அவர் நடத்த வல்லவராக இருக்கிறார் எனக்கு அன்பான தேவனை அமராதிக்கிற தேவன் சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறவர் சிங்காசனத்தின் வீட்டிற்கும் தேவனை குறித்து நாம் இன்றைக்கு சிந்திக்கப் போகிறோம் ஏசியாவின் மிஸ்டர் ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வரைக்கும் ஆசித்தோமானால் உசியார் ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமான சிங்காசனத்தின் மேல் வீட்டிற்கு கண்டேன் அவர் வஸ்திர தொங்கலால் தேவனுடைய ஆலயம் நிறைந்திருந்தது சேரா அவருக்கு மேலாக நின்றார்கள் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அவ்வாறு செட்டைகள் இருந்தன அவர் இரண்டு செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி இரண்டு செட்டைகளால் தன் தன் கால்களால் மூடி இரண்டு செட்டைகளால் பறந்து ஒருவரையொரு ஒரு நோக்கி சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்த பூமி அனைத்தும் ஒரு மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள் இந்த கண்பான தேவ பிள்ளையே ஏசியா தீர்க்கதரிசி உரைத்த போதும் கூட இந்த தேவனுடைய வார்த்தைகளையும் சொல்லுகிறான் நம்முடைய ஆண்டவர் உயரமான சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறவர் மகிமை பொரிந்தன தேவன் பதினாயிரம் பேர் சிறந்தவர் வெண்மையும் சிவப்புமானவர் அவருக்கு ஒப்பானவர் ஒருவருமே இல்லை என அன்பான தெய்வ பிள்ளைய இன்றைக்கு இந்த காலை வழி நீ தேவனை எப்படி காண்கிறாய் உடைய வாழ்க்கையில் உயர்மும் உன்னதமான சிங்காசம் அமர்ந்திருக்கிற தேவனை பார்த்து நீ அறிந்திருக்கிறாயா உடைய வாழ்க்கையில் அவர் செய்த நன்மைகளை அறிந்து தேவனை துதிக்கிற ஒரு அனுபவம் நமக்கு உண்டா அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது அவரை போல் ஒரு தெய்வன் ஒருவரே இல்லை ஆயிரம் ஆயிரம் ஆயிரமான சேரு மீன்களும் கேரு கத்தரை துதித்து கொண்டிருக்கும் பொழுது தேவன் தம்முடைய காரியத்தை வெளிப்படுத்துகிறான் இவ்வளவு நாள் தீர்க்குதர்சம் மதித்து கொண்டிருந்த தீர்க்குதர்சியாக ஏசி அவன் வாழ்க்கிறவன் சொல்லுகிறான் கர்த்தாவே இன்றைக்கு என் கண்களுமை முகமுகமாய் கண்டது தேவனுடைய பிள்ளை எவன் ஒருவன் கர்த்தரை முகமுகமாய் காண்கிறானோ எவன் தேவனுடைய மகிமையை குறித்து சிந்தித்து தேவடைய ஆவையானவர் அவனுக்கு வெளிப்படுத்துகிறாரோ அவனது உலகத்திலே கர்த்தரை எப்பொழுதுமே உயர்ந்த ஸ்தானத்தில் காண்பான் அவர் அதிபதியாக அல்ல ஆட்சி செய்கிறார் அல்ல நம்ம நேசிக்கிற தெய்வனாக இருக்கிறார் அவருக்கு சகல அதிகாரம் இருந்தாலும் கூட அவர் நம்மை நேசித்தபடியினாலே அவர் பூமியை இறங்கி வந்து நம்மை நடத்துகிறார் அருமையான தெய்வ பிள்ளையே இந்த அலிகால மேலே உனக்கு ஒரு தெளிவான எண்ணம் இருக்குமானார் நீ தெய்வனை காணக்கூடிய கண்களை கத்த தர வேண்டும் என்று நீ ஜபிக்கும் பொழுது உனக்கு ஒரு தெளிவான தரிசனத்தை கற்ற தருவார் ஏசியா தீர்க்கு தரிசை கண்ட தரிசனம் அவள் உள்ளத்தை உருக்கி எடுத்தது கர்த்தாவையே நீ எவ்வளோ மகிமை பிறந்த தேவன் ஐயா அன்று வானங்களும் வானாதி வானங்களும் கொல்லாது எங்கள் தேவனாகிய கர்த்த நீர் உயரமான சிங்காசனத்தை அமர்ந்திருக்கிறது கண்டேன் என்று சொல்லுகிறான் அவன் சொல்லுகிறதான காரியம் அவன் மனப்பூர்வமான ஒரு அறிக்கை அவன் சொல்லுகிறான் ஆண்டவரே என்னுடைய மகிமையான சுத்திகரிப்பு எனக்கு இருந்தது என்று எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே தெய்வடைய சுத்தத்தின் அறிந்து கர்த்தர்களுக்குள் இருக்கும் பொழுது தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு தரிசனத்தை தருகிறார் இந்த காலவெளிலே அந்த தரிசனத்தோடு நீ ஜீவிக்க வேண்டும் ஏசையா தேற்கு தரிசு சொல்லுகிறான் கர்த்தாவே நீர் மகிமை புரிந்தன தேவன் அவளோட மாட்சிமைக்கு முன்பாக யாரும் நிற்க முடியாது அவடைய வல்லமைக்கு முன்பாக யாரும் நிற்க முடியாது இதோ கர்தராயிற்கு ஆண்டவர் மரணத்தையும் ஜெயித்தெடுத்த தேவனாக தேவனாக்கிருக்கிற வரலலுவியா மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோல் கர்த்துடையை கையிலே உண்டு ஆகவேதான் நாம் பார்க்கும்பொழுது நம்முடைய தேவனை அறிந்திருக்கிற அறிவிற்கு வேண்டும் முன்னதுமான சிங்காசனத்தில் வாசம் பண்ணுகிறவர் என்னை தேடி வந்து என்னை ரச்சித்து என்னுடைய சொந்த தகப்பனாக இருக்கிறதுக்கா நமக்கு நன்றி என்று சொல்லுவோம் என்றார் அவன் உயிர்த்தலின் வல்லமை நமக்குள்ளே ஜீவிக்கிறது அவருடைய வல்லமையினாலே நாம் இந்த உலகத்திலே ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம் சகலத்தையும் செய்ய கர்த்தர் வல்லவராக இருக்கிறார் கண்களை முடி ஜெயிப்போம் எங்கள் மகமையின் தேவனாகிய கர்த்தாவே உங்களுடைய வார்த்தையின் பிரகாரமாக நீர் அன்றுவரே உயரமும் உன்னதமான சிங்காசனத்தில் வாசம் பண்ணுகிறவர் அப்படிப்பட்ட மகிமை புரிந்தன தெய்வன் இன்றைக்கு எங்கள் மத்திலே அசைவாடு எங்கள் உள்ளத்திலே நீர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறது கை சோத்திரம் கர்த்தாவை நாங்களும் அப்படிப்பட்ட ஒரு தெளிவான தரிசனத்தோடு இந்த உலகத்திலே ஜீவிக்கு உதவி செய்யும் சுவாமி தரிசனம் இல்லாத சபைகள் ச தரிசனம் இல்லாத மனிதன் தரிசனம் இல்லாத கத்தாவை காரியமெல்லாம் சீர்கட்டு போய் விடுகிறதையா எங்களுக்கு ஒரு தரிசனத்தை தந்து நீர் மகிமைப்படுத்தி எங்களை பாதுகாத்து நடத்துங்க கர்த்தாவை எங்களுக்கும் ஒரு தரிசனமான வாழ்க்கை தந்து மகிமைப்படுத்தும்படியாய் இயேசுவி நாமத்தில் செபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே ஆமே கர்த்ததாமே உங்களை ஆசுவதிப்பாராக ஆமே